ஹலோ ஃபீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Back to back shooting டெய்லியும் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். திங்கட்கிழமை வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஷூட்டிங் இருக்கும். ஸோ ஒரு பரபரப்பான ஷூட்டிங் போயிட்டுருக்க இந்த தருணத்தில் இங்கே பாருங்கள், ராகினி பின்னாடி இருக்காங்களே, இந்த அப்டேட் வந்து நேற்று கொடுத்துருந்தாங்க நம்மளுடைய தாத்தா அவர்கள். ஸோ இந்த இடத்துல ரொம்ப நாள் கழித்து நிவினும் அங்கே வராங்க. ஸோ நீ ராகினியோட ரெண்டு விதமான காஸ்டியூம் பார்க்குறோம். அதே மாதிரியே பசுவுமே ரெண்டு விதமான காஸ்டியூம் வியர் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு பிரச்சனை பெரிய லெவலில் ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சு அடுத்த நாளும் பசு அங்கே போயிருக்காரா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கு தான் நான் இந்த அப்டேட் பார்க்கும்போது பார்த்தேன். ஸோ ராகினி அங்கேயே இருக்காங்க, ஓகே, காவிரி தான் அனுப்புவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது எனிவேஸ் பார்ப்போம். நம்மளே இது சம்பவம்ன்ட்டு பயந்துட்டு இருக்கும்போது டேரெக்டாக சம்பவம்னு போட்டு போட என்னடா ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் சம்பவம்னு கொடுக்குறாரா இவர் யூடியூப் சேனலில், அதிசயமாக இருக்கே அப்படின்ட்டு போய் பார்த்தா அவர் நியூ இயர் அன்னைக்கு அவங்க காரில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு சம்பவம் நியூ இயர் அன்னைக்கு வச்சு செஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எப்படியெல்லாம் நம்மளை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் லிங்கை கொடுத்து ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் நானும் நினச்சேன். எனிவேஸ் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், இன்றைக்கி ஷூட்டிங் போயிட்டுருக்கு, இன்றைக்குமே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வரும். இனிமே காவிரி எங்கேருந்து ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும். என்னென்னா நம்ம வேறு ஒரு குழப்பத்தில் இருக்கோம். வாய் விட்டு நான் உட்பட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. இப்போ காவேரியோட அப்டேட் கிடச்சதுனா தான் முக்கியமானது. இப்போ அடுத்த ரெண்டு நாள் மூணு நாள் ஷூட்டிங்கில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் காவேரி விஜய் வீட்டில் இருக்கிற மாதிரியான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்துருச்சுன்னா அப்பாடா நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னா புலம்பிகிட்டே இருக்க வேண்டியதான் இந்த பொங்கலுக்கு அப்படிங்கிறது தான். எனிவேஸ் பார்ப்போம் என்ன மாதிரி ஷூட்டிங் வருது அப்படின்ட்டு. இப்போ யாராச்சும் லைவ் வாங்களே பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா ஒரே நாளில் நிறையா லைவ்லாம் வந்தாங்க. இன்றைக்கி வர லைவ் ரொம்ப முக்கியமாக கூட இருக்கும். ஆனால் யாரும் லைவ் வர மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பரபரப்பான அடுத்த ஒரு கதைக்களம். இந்த வாரத்துக்கான ப்ரமோ கண்டிப்பாக அதை நோக்கி இருக்காது. ஏன்னா இப்போ தான் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று பேசிக்கலாம் அப்படின்னாங்களே, அவங்க ஒன்றும் பேச போகிறது இல்லைங்கிறது நமக்கு அப்டேட்டில் புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த வாரத்துக்கான ப்ரமோவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதான். எனிவேஸ் இன்றைக்கி பசு வந்து தன்னுடைய மகளோட அனுப்பிச்சிருக்காங்க அப்டேட்டு. அதே மாதிரி மற்றவங்களோட அனுப்பிச்சாருன்னா சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். தாத்தா கூட நம்மளுடைய நிவினோட அப்டேட் ஸ்பெஷல். அதுக்கு பின்னாடி ராகினியும் இருக்காங்க. எஸ், அவங்களுடைய அடுத்தடுத்த காஸ்டியூமில் அடுத்தடுத்த நாட்களில் கடந்து போயிருக்காங்கன்னு இருக்குது. இப்போது பசுவும் அடுத்த நாள் ஷூட்டிங்கில் இருந்திருக்காங்க, ராகினியும் அடுத்த நாள் ஷூட்டிங்கில் இருந்திருக்காங்க. அதே மாதிரியே சித்தப்பாவும் எல்லாருமே அடுத்த நாள் ஷூட்டிங் காஸ்டியூமில் இருக்காங்க. ஏன்னா இவங்க மூணு பேர் we villain side, அவங்க மூணு பேர்த்தோட அப்டேட் அடுத்த நாளும் வந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் கவனிக்கக்கூடியது. ரெண்டு நாள் வந்து அக்கப்போர் பண்ணிட்டு போகிறாங்க விஜய் வீட்டில். என்ன நடக்குமோ பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள்.